நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம எழில் சுடர் வந்து எவ்வளவோ வந்து ஃபஸ்ட் நைட் நடக்கிறத வந்து எப்படியாவது நம்ம வந்து தடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பயங்கரமாக போட்டாங்க. ஆனால் எதுவுமே கடைசி வரைக்கும் செல்லுபடி ஆகலை அப்படின்னு தாங்க சொல்லணும். ரெண்டு பேருக்கு வந்து ஃபஸ்ட் நைட் நடக்கிற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம சுடர் வந்து அந்த பக்கம் திரும்பி படுத்துருக்காங்கல்ல, அந்த நேரத்தில் வந்து இங்கிட்டு வந்து நம்ம எழில் வந்து உட்காந்துக்கிட்டே இருக்காரு. என்ன வந்தவொடனே படுத்துட்டா, இவ வந்து ஃபஸ்ட் நைட் வேண்டான்னு சொல்லுவான்னு பார்த்தா அவ பாட்டில் படுத்துட்டாளே, ஒரு வேளை அவளுக்கு விருப்பமாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. டக்குன்னு நம்ம என்ன பேசுகிறேன்னு தெரில. உடனே எழில் வந்து என்ன சொல்கிறாரு, சுடர் நம்ம லைட் அமர்த்துவோமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்க பயந்துடுறாங்க. என்ன சார் லைட்டெல்லாம் அமர்த்தணும்னு சொல்கிறீங்க, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே, இல்லை சுடர் தூங்குவோம், நம்ம எப்பயுமே வந்து நைட்டு லைட் அமர்த்திட்டு தான் தூங்குவோம், இதில் என்ன இருக்குது, லைட் அமர்த்திட்டு தூங்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் லைட் அமர்த்திட்டு தூங்கிடுறாங்க. தூங்கிட்டு கொஞ்சம் நேரத்தில் ரெண்டு பேருக்குமே ஒரே டைமில் வந்து பாத்ரூம் வருது. ரெண்டு பேருமே எந்திரிச்சு வராங்க. கரெக்டாக பாத்ரூம் கிட்ட வந்தோடனே ரெண்டு பேரும் மோதிக்கிறாங்க. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்டோன்னே, நான் பாத்ரூம் வந்தேன் சார் அப்படிங்கிற மாதிரி வந்து சுடர் சொல்கிறாங்க. நானும் பாத்ரூம் தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து இவங்க வந்து போயிட்டு வராங்க. அதாவது நம்ம இவங்க இருக்காங்களே எழில் போயிட்டு வராங்க. அதுக்கடுத்து வந்து சுடர் வந்து போயிட்டு வராங்க. போயிட்டு வந்தோடனே ரெண்டு பேரும் ஒன்று போல் சொல்கிறாங்க, சார் நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்னு அவங்க சொல்ல, சுடர் நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழில் சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படியா, ரெண்டு பேரும் ஒன்று ஒன்று சொல்லணும், சரி நீயே சொல்லு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம எழில் வந்து சொல்கிறாங்க. இல்லை சார் எனக்கு இந்த சாந்தி முகூர்த்தத்தில் வந்து விருப்பம் இல்லை, இதை வந்து நிப்பாட்டிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்பாடா நானும் அதை தான் சுடர் உங்ககிட்ட சொல்லலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், நீ என்ன நினைப்பேன்னு சொல்லிட்டு எனக்கு பயந்துக்கிட்டே இருந்தேன், பரவாயில்ல அதை நிப்பாட்டிடலாம், ஆனால் நான் அம்மா கிட்ட என்னால் சொல்ல முடியாது, நீ தான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் என்ன சார் அம்மா கிட்ட என்னால் சொல்ல முடியாது சார், நீங்கள் போய் சொல்லுங்கள் சார் அப்படிங்கிற மாதிரி வந்து சுடர் சொல்கிறாங்க. எப்படி சுடர் என்னை சொல்ல சொல்கிற, எதை வச்சு சொல்ல சொல்கிற, அம்மா உடம்பு கண்டிஷனை பார்த்தேல, அதுக்காக தான் நான் வந்து அன்னைக்கே வந்து சுடர் எப்படியாவது வந்து ஃபஸ்ட் நைட் நடத்தணும்னு சொன்னப்பயே நான் எதுவுமே சொல்லலை, சரின்னு சொல்லிட்டு வந்தேன். இப்போ நான் தான் பெரிய பையன், நான் சொன்னேன்னா அவங்க வந்து கேட்க மாட்டாங்க, நீ வந்து கொஞ்சம் சின்ன பொண்ணு, நீ சொன்னேன்னா கேட்டுக்கிடுவாங்க, அதுவும் இல்லாமல் உன்னோட மனசை புரிஞ்சுக்கிடுவாங்க, கொஞ்சம் தள்ளி போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல, நீ போய் பேசு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சார் நீங்கள் ஏதோ சொல்கிறீங்க, நாளைக்கு வந்து நான் பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க நைட்டு வந்து முடிவு எடுத்துகிட்டு தூங்கிடுறாங்க. தூங்கிட்டு காலையில் எந்திரிக்காங்க. எந்திரிச்ச உடனேயும் நம்ம மொதல் வேலையை வந்து நம்ம எழில் வந்து கேட்குறாரு, சுடர் எப்படியாவது இன்றைக்கி வந்து சாயங்காலத்துக்குள்ளே சொல்லிடு, அப்போ தான் வந்து அம்மா வந்து நிப்பாட்டுவாங்க, இல்லைன்னா ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா நம்ம கனகவல்லி அம்மா வந்து பூஜையில் இறங்கிடுறாங்க. சரி இவங்க சொல்லுவோன்னு சொல்லிட்டு கீழே போகிறாங்க. அவங்க சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சாமி கும்பிட்டுட்டு எல்லாத்துக்குமே திருநீறு குங்குமம்லாம் வச்சு விட்டுட்டு அவன் எழில் கையில் வந்து குங்குமத்தை கொடுத்து நீ வந்து சுடரோட நெத்தியில் வச்சு விடுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவர் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கார். என்னப்பா யோசிச்சுக்கிட்டு இருக்க, உன் பொண்டாட்டி தானே வச்சு விடு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு வச்சு விட்றாங்க. எமாடி சுடர் அந்த தாலி எடுத்து வெளியில் போடு அப்படின்னு சொல்லிட்டு தாலிலையும் வந்து குங்குமத்தை வச்சு விடுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மான்னு சொல்லிட்டு அதையும் வச்சு விட்றாங்க. இது எல்லாத்தையுமே அங்கிட்டு நின்று மனோவும் செல்வியும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வழக்கமாக பேசுவாங்களே ஒரு டைலாக்கு, அம்மா நீங்கள் இருக்க வேண்டிய இடத்துல அவள் இருக்கிறாமா அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த டைலாக் வழக்கம் போல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே மனோ வந்து சொல்கிறாங்க, நான் வந்து சும்மா விட மாட்டேன், கல்யாணம் வேணால் முடிஞ்சிருக்கலாம், ஆனால் ஃபஸ்ட் நைட்டு நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துல இருந்து கோவமாக போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து நம்ம எழில் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காரு சுடர்கிட்ட, சொல்லு சொல்லு அம்மா கிட்ட சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சார் எனக்கு பக்கத்தில் போனாலே ஒரு மாதிரி பயமாக இருக்குது, என்ன சொல்கிறேன்னு தெரில அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. பயந்தான் ஒன்றும் செய்ய முடியாது, ஒழுங்காக சொல்லு அப்படிங்கிற மாதிரி வந்து எழில் சொல்கிறாரு. உடனே கனகவல்லி அம்மா வந்து டேப்லெட் கொண்டு வா ராமையா அப்படின்னு சொல்லிட்டு போய் சோஃபா பக்கத்தில் உட்கார போகிறாங்க. போனவங்க டக்குன்னு கீழே வந்து மயங்கிடுறாங்க. உடனே நம்ம எழிலுக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆகிடுது. டக்குன்னு போய் அவர் இந்த கிட்டு வச்சுருப்பார்ல, ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு கிட் மாதிரி வச்சுருப்பார்ல, அதை வச்செல்லாம் செக் பண்ணி பார்க்காரு. செக் பண்ணி பார்த்துட்டு அம்மா காலையில் சாப்பிடலையா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ராமையா சொல்கிறாங்க, நான் எவ்வளவோ சொன்னேன் சார், அவங்க வந்து சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, என்ன ராமையா இதெல்லாம் பார்க்க மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து வந்து கொஞ்சம் நேரத்தில் வந்து மெதுவாக வந்து கனகவல்லி அம்மா வந்து கண் முழிக்காங்க. கண் முழிச்சோடனே நம்ம சுடர் வந்து சொல்ல போகிறாங்க, அம்மா அவங்ககிட்ட உங்ககிட்ட ஒன்று சொல்ல வரணும் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. டக்குன்னு வந்து எழில் வந்து தடுத்துடுறாரு. அவங்களோட ஹெல்த் கண்டிஷன் வந்து ரொம்ப பேடாக இருக்குல்ல, அதனால் வந்து இந்த டயத்தில் சொன்னால் திருப்பியும் ஏதாவது ஆயிடுமோ அப்படின்னு சொல்லி பயத்தில் சுடர் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தலையாட்டிடுறாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டாங்க சுடர் வந்து, சரி சொல்ல வேண்டாம், இது வந்து இன்னும் சரியான நேரம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அமைதியாக இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா நம்ம தீபா ஜம்முன்னு ஒரு மாறு வேஷம் மாதிரி போட்டு ஒரு ஆண்டி மாதிரி வேஷம் போட்டு வந்துடுறாங்க. கூட வந்து நம்ம இந்து வராங்க. உள்ளே வந்தோடனே மனோ வந்து கதவை திறக்காங்க. யார் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, இங்கே ராம்கி இல்லையா அப்படிங்க, ராம்கியா ராமையா ராமையா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே ராமையா வந்து வராரு. ராமையா வந்தோடனே, ஓ நீங்கள் தான் கால் பண்ணீங்களா ஃபோனில் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாங்க நான் தான் கால் பண்ணேன், ரூம் எங்கே இருக்குது, டெக்கரேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, ரூம் மேலே தாங்க இருக்குது, பூவெல்லாம் எங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, செல்வி அந்த பூ எடுத்துகிட்டு வான்னு சொன்னோடனே செல்வி வந்து பூவெல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. இந்த பூவை கொண்டு போய் மேலே போய் எந்த ரூமில் ஃபஸ்ட் நைட் நடக்க போதோ அங்கே போய் டெக்கரேட் பண்ணுங்கள், சாரி அங்கே கொண்டு போய் வச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து தீபா சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அங்கே போய் கொண்டு போய் செல்வியும் ராமையாவும் வச்சுட்டு வந்துடுறாங்க. உடனே ராமையா வந்து கேட்குறாங்க, என்ன மேடம் பயங்கரமாக பண்ணிடலாமா அசத்திடலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க. என்கிட்ட விட்டீங்களே, நீங்கள் ஒன்றும் கவலையே படாதீங்க, எப்படி டெக்கரேஷன் பண்ணுறேன், அவங்களுக்கு ஃபஸ்ட் நைட்டெல்லாம் எப்படி நடக்குது என்னென்னு பாருங்கள், நான் டெக்கரேட் பண்ணி ரொம்ப பேருக்கு ஃபஸ்ட் நைட் நடந்திருக்கு அப்படி இப்படின்னு அவங்க புராணத்தெல்லாம் அள்ளி எடுத்து விட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. எப்படியோ எங்களுக்கு வந்து நல்லபடியாக வந்து டெக்கரேட் பண்ணால் சந்தோஷம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அவங்க தீபா அதுக்கடுத்து இந்து ரெண்டு பேரும் மேலே போய் மாடியில் எல்லாமே டெக்கரேட் பண்ணி வச்சுட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து அவங்க டெக்கரேட் பண்ணிவிட்டு கீழே வந்துடுறாங்க. வந்துட்டு ராமையாட்ட சொல்லிவிட்டு சரி நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கிளம்புற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து நம்ம வேறு வழி இல்லை, நம்ம எழில் வந்து உட்கார்ந்தா ஆகணும். உள்ளே போய் உட்காந்துருக்காரு வேஷ்டி சட்டையோட. ஏன்னா அவங்களால தடுக்க முடியல, வேணான்னு சொன்னால் இங்கிட்டு வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடுது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேறு விருப்பம் இல்லாதனால ரூமில் போய் உட்காந்துருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா சுடராலையும் ஒன்றும் சொல்ல முடியல. சுடர் வந்து வழக்கம் போல் எல்லாம் கொண்டு வருவாங்கள்ல, அதாவது பால் கொண்டு வருவாங்கள்ல செம்பில் வச்சு அதை வந்து கொண்டு போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை வாங்கி நம்ம அங்கனக்குள்ளே பக்கத்தில் வச்சுட்டு சுடரை வந்து பக்கத்தில் வந்து எழில் உட்கார வைக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.